கடன் கொடுத்தவன் ஒரே ஒரு கேள்விய வச்சுக்கிட்டு ரொம்ப தயங்கி தயங்கி குற்ற உணர்ச்சியோட உயிர் வாழ்றான். 1. எப்போ தருவீங்க? கடன் வாங்குனவன் நிறைய பதில்களை வச்சுக்கிட்டு ஜாலியா குடும்பத்தோட ஊர் சுத்துறான். 1. உன் பணத்தை தூக்கிட்டு ஓடிட்ட மாட்டேன். 2. உன் காச புடுங்கியா தின்னுட்டேன். 3. ஏன் பணம் பணம்னு அலையிற? 4. என்கிட்ட வாங்கி அப்படி என்ன பண்ண போற? 5. இப்போ என்ன அவசரம்? 6. இன்னுமா ஞாபகம் வச்சிருக்க? 7. ஏற்கனவே கொடுத்த மாதிரி இருக்கே. 8. உனக்கு என்ன செலவு இருக்கப் போகுது? 9. ஒரு தடவை கொடுத்துட்டு ஓராயிரம் தடவையா கேப்ப? 10. உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல. 11. கண்டிப்பா கைக்கு வந்தவுடன் கொடுத்துடுறேன். 12. இப்போ விற்று அடுத்த மாசம் கொடுத்துடுறேன். நீங்களாவது நல்லாருங்கடா டேய்.